கையெடு. என்ன இத்தனை பேர் உட்கார்ந்து வேலை முடியாது சொரிஞ்சுக்கிட்டு.
ஏன் ஒட்டடா ஒட்டடா கும்பத்தில விட்டுட்டு போறாங்க
ஒட்டடா ஒட்டடா கம்பாத்திலே ராஜா விட்டுட்டு போடிய அம்பத்திலே.
ரெண்டு பக்கத்துல ரெண்டு அந்த கதையை நான் அந்த கதையை
ரெண்டு உள்ள கக்கத்திலே அந்த கதையே என்ன சொல்ல? ஏ இதா, ஏ அஜய், ஏ
கொள்ளையோர கொய்யாம கொழுந்தாரு கொழுந்தாரு கொய்யாக்காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யாக்காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தாரு வச்சிருந்து நான் கொழுந்தாரு.
கொல்லையோரோ கொய்யா மரோ ராஜா கொழுந்த நாரு வச்ச மரம். கொய்யா ஐயா கொய்யா காக்கி ஆசைப்பட்டு கொழுந்த நாரு நினைச்சுக்கிட்டேன்.
மற்ற ஐயா மாமா மாமா
மக்கியோரோ மரோ ராஜா மாமனாரே வச்ச மரம். அவர் விட்டு மாங்கா அடி மாங்கா காய்க்கு ஆசைப்பட்டு மாமனார அணைச்சுக்கிட்டேன்.
என்ன மானமுள்ள பொண்ணு போட்டாங்க,
அண்ணா குடியில கேட்டாக,
மரிய மரத்துல போட்டாங்க.
மதுக்குருள பார்த்தாக,
பாசமுள்ள பொண்ணு 10 பேரு போட்டாங்க.
அது 6 பேரு ஓட்டாலும் 4 பேரு குடிச்சாலும்.
நீ அழகா இருக்கேன்னு தான் இப்படி துரத்துறாங்க. அப்படியே பட்டு கிடப்பாங்க.
என் மனசே சரியில்லை. நேற்று வச்சு அஞ்சு அவனுக்கு இத்த மொக்க கண்ணன் கரையர்னு பாய் வரப்பேன் பட்டு கிடப்பேன் வந்த இடம் தெரியாம தொப்புல விட்டு ஆட்டிட்டு இருக்கேன்.
என்னது என்ன? ஐ உரக்கை மாதிரி இருக்கு.
அவன் என்ன மனுஷனை அவன் ரயில தான் போட்டு இழுக்கணும். ஒரு ஆம்பளை ரொம்ப மோசம்.
ஏண்டி?
போடி வாடின்னு பேசாத இடுவட்ட வயல.
என்னடி?
உனக்கு முன்னாடி உங்க அப்பா வந்துட்டு போயிட்டா நீ என் மயமுறையாது, நீ எல்லாம் என் இதை தின்று வளர்ந்துறைய சாப்பாடு.
ஏய் எத? ஏய் இங்க பாரு, நீ வரும்போது குப்புற விழுந்துட்டியா?
ஏன் என்ன விஷயம்?
ஏடி இப்படி வீங்கி கிடக்கு?
இதுவா நேற்று 2 பணியாரம் சாப்பிட்டு நெஞ்சுக்குள்ளேயே இன்னைக்கு வந்து கரைச்சி விட்டு போறியா? டீ கடைக்காரன் பால் நட்டுன்னு சொல்லி ஒரு பீச்சு கொடுத்து விட்றேன்.
எத்தனை லிட்டர் தேரும்?
எப்பவுமே 500 டீ கடைக்கு ஊற்றுவேன்.
அது என்ன இருக்க இருக்க மேலேயே எட்டிக்கிட்டு வருது.
ஏண்டி,
அது என்னமோ தெரியல, வெயிலுக்கு வந்த வேணம் கட்டியா இல்லை பனிக்கு வந்த பனி கட்டியான்னு தெரியல, குறவழியிலே வந்து நிற்கிது.
ரெண்டு ஜேசிபி பக்கெட்டை தூக்குன மாதிரி இருக்கு.
நேற்று இப்படித்தான் போய் ஒரு குழு குழுக்குனேன், குடுங்கிட்டு போய் ஆள் ரோட்டுக்கார் வாயில விழுந்துருச்சு. காலைல வெடிக்கிற வரைக்கும் நெல்லிக்காயை உதக்குற மாதிரி உதவி கிடக்குறான். ஆமாம், என் மனசே சரியில்லை.
எவன்?
ஆமாம், 3 பேரை காதலிச்சு 3 வயல கல்யாணம் பண்ணி 3 வயலுக்குமே இல்லாம விவசாயியை காதலிச்சேன்.
யாரு?
அந்த ஆளுக்கு 500 ஏக்கர் நஞ்சு, 500 ஏக்கர் புஞ்ச.
சரி,
அவன் மூஞ்சி புஞ்சையும் மோர புஞ்சை வச்சு கடுப்பு புஞ்சை ஏத்துறான்னு பார்த்துக்க.
யார சொல்றீ?
பொழுது சார் ரொம்ப தூக்கிக்கிட்டே இருந்தேன் கலப்பைய.
எத?
அவன் தூக்கிட்டு நான் சொன்னேன், இருப்பேன், நானும் தூக்கிட்டு நின்றேன்.
எத?
சொம்புல தண்ணியை கொடுத்து கழுவ சொல்லிட்டு 2 பேரும் போய் போட்டோம் சாப்பாடு.
என்ன?
அப்புறமா போயிட்டோம் வெத்தலாக்கு, அப்புறம் போய் போட்டோம் பாய் இதெல்லாம் நின்று தூக்கி போட்டு அந்த ஆளையும் தூக்கி போட்டு படுக்க போட்டு விட்டு அவர் சொன்னார், பிடிச்சிக்கிட்டு விடுறி அப்படின்னாரு.
என்ன? என்ன? சரி, அப்புறம் என்ன பண்ண? எத?
கை காலெல்லாம் அசதியாக வேலை வந்து பிடிச்சி விட்றி அப்படின்னாரு. பிடிச்சி விட்டு பக்கத்தில் விரிச்சு வச்சுட்டு படத்தில் இருக்கிறேன்.
எத?
பாய் இதெல்லாம் நேற்றேன் பாய் சாமத்தில் அவர் சொல்கிறாரு, திறந்து விடுவான்னு கேட்டார்.
எத?
நான் விடுறதுன்னா போக்க போக்குன்னு விடுங்களே, விட்டாதான் சரியா வரும்னாரு.
எத?
விடுற விடுறேன்னு சொல்லிட்டு காலைல விழுந்து வச்சு ஏன் திறந்து விடுங்க கேட்கிறேன். இருந்தாலும் விவசாயி இல்லையா, அது மடையா திறக்கிற ஞாபகத்திலேயே வளர்த்து கிடந்துருக்கேன்.
சரி.
நான் நினைச்சது இதை அந்த ஆள் நினைச்சதை புள்ள மச்சல்லையா வரது, இவன் சரியாக மாட்டேன். வேற யாரை கல்யாணம் பண்ண சொல்லி சைக்கிள் கடைக்காரன் பார்த்து கல்யாணம் பண்ணேன். அவன் நல்ல பம்பை தூக்கிட்டு ஏர் அடிக்கிற மாதிரி பிசுக்கு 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 அடிப்பாங்க. அவன் பாட்டு மோசமான வந்திருப்பாரு. கல்யாணம் பண்ணிட்டு முதலீடு அன்னைக்கு போறவே ஒரு மல்லிகைப்பூ அல்வா அதுக்கு வாங்கிட்டு போனா பரவாயில்ல.
ஆமா,
வர்றேன், எப்படி வர்றேன்? தேப்பு கட்டை, சொல் சொல் ஒட்டுறது, கிழிஞ்ச டீப்பு, கத்திரிக்கோடு எல்லாம் கொண்டு வரேன்.
எதுக்கு?
ஏன்டா அப்படி வரேன் கேட்கிறேன். அவன் எந்த இடத்துல ஓட்டையை பார்த்தாலும் சுரண்டி விட்டு பஞ்சர் ஓட்டுற மாதிரி ஓட்டி விடுவான். ஆத்தாடி நம்மளை க்ளோஸ் பண்ண பார்க்குறேன் போது கொலை கேஸில் உள்ள போகுது. யாரெல்லாம் கல்யாணம் பண்ணணும், ஆனால் வந்து இந்த கொத்தனாரை மட்டும் கல்யாணம் பண்ணக்கூடாது. எப்போ பார்த்தாலும் மட்டக்கம் போடியே தெரியுறியா.
வேலை அதானே,
ராம்கோ சிம்முன்னு குளத்தை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
வேலை
சந்து வந்தால் பார்த்தா சப்புன்னு அடிச்சு முட்டடப்பா ஏற்றிடுறாங்க.
வேலை அதானே.
அடைக்கிறதா வேலையோ. அதனால சொல்றேன், எந்த வேலை எப்படி இருந்தாலும் வீட்டு வேலை சரியா இருக்கணும். அதனால பாருங்க, நானும் ஏகப்பட்ட பேரை கல்யாணம் பண்ணேன். ஆனால் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணா டிரைவரை மட்டும் கல்யாணம் பண்ணக்கூடாது. அவன் பாயிண்ட் பாயிண்ட் வண்டி ஓட்டுறோன்னா நல்லபடியாக ஓட்டுவேன் நினச்சி அவனை கல்யாணம் பண்ண தப்பாக போச்சு. கல்யாணம் பண்ணிட்டு முதல்ல அன்னைக்கு வந்து உட்காந்துருக்குவேன், கிருன்னு ரோட்டை வெளிச்சு பார்த்துட்டு உட்காந்துருக்க மாதிரி உட்காந்தேன்.
ஏன்டா அப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு அவனுக்கு சொல்றேன். எனக்கு விசில் அடிச்சா தாண்டி வண்டி கிளம்பு அப்படின்றேன்.
சரி.
சரக்கு ஒரு விசில் கொடுத்து சின்ன பிள்ளைல ஓடி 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 பிடிச்சி விளையாடும் போது விசில் அடிச்சு பழக்கம்.
ஆமா.
சரக்கு ஒரு விசில் கொடுத்தேன், கிளப்பிட்டேன் வண்டியை.
என்னாச்சு?
20, 40, 100, 110 போய் டோல்கேட் அடிச்சு பிச்சுட்டேன்.
டோல்கேட் என்னாச்சு?
ஏகத்தலையில ஜம்ப் பண்ணேன் பாரு. டபிள்யூ டபிள்யூ மேட்சில் கூட இப்படி ஜம்ப் பண்ண மாட்டேன். அவனுக்கு மறு விசில் அடிச்சாச்சே வண்டியை நிப்பாட்டுவானா. இந்த விவரம் தெரியாம போய் 4:30 மணியை போல ரமன்ஸுக்கு வந்த கூர்க்கா பீங்கி விட்டு விசில் அடித்தேன். அவன் மறு விசில் அடிக்கல, டிரைவர் கொலை கேஸில் உள்ள போயிருக்கான். அதனால எந்த வேலை எப்படி இருந்தாலும் வீட்டு வேலை சரியா இருக்கணும். எத்தனையோ மச்சான் இருந்தாலும் ஏன் மச்சான் எப்படி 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 எப்படி. அதே சொல்லப்போனா மறைந்த மாமேதை நாடக உலகின் super star master MS Muthappa அவர்களுடைய பாடலை ஒன்றை கேட்டிருக்கிறார்.